ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 48. யூயம் நிருலோகே பதபூரிபாகா லோகம் புனானா முனயோ அபியந்தி யேஷாம் கிருணான் ஆவசதீதி சாக்ஷாத் கூடம் பரம் பிரம்ம மனுஷ்யலிங்கம். Word by word meaning. யூயம் நீங்கள் அல்லவா, அதாவது பாண்டவர்கள், நிர்லோகே இந்த ஜட உலகில், பத ஆனால், பூரிபாகா மகாபாகியசாலிகள், லோகம் அனைத்து லோகங்களையும், புனானா புனிதப்படுத்தக்கூடிய, முனைய சிறந்த முனிவர்கள், அபியந்தி எப்போதும் வந்து போகிறார்களோ, ஏஷாம் யாருடைய, கிருஹான் வீட்டிற்கு, அவசதி வசிக்கிறார், இத்தி என்று, சாக்ஷாத் நேரடியாக, கூடம் மிகவும் ரகசியமாக, பரபிரம்ம பரமபுருஷர், மனுஷ்யலிங்கம் ஒரு மனிதனைப் போலவே தோன்றி. டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் தொடர்ந்து கூறினார், யுதிஷ்டிர மகாராஜனே, பரமபுருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரே மனித உருவில் உங்களுடைய அரண்மனையில் வசிப்பதால் நீங்கள் மகாபாகியசாலிகள். சிறந்த முனிவர்கள் இதை நன்கு அறிந்திருப்பதால் அவர்கள் இந்த இல்லத்திற்கு அடிக்கடி வந்து போகிறார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாதரின் செயல்களை பற்றி கேட்ட பிறகு தூய பக்தரொருவர் அவரது அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்கு மிகவும் ஆவலுடையவராக இருக்க வேண்டும். ஆனால் அத்தகைய ஒரு பக்தர் பிரகலாதரின் உயர்ந்த நிலைக்கு எல்லா பக்தர்களாலும் வர முடியாது என்று எண்ணி ஏமாற்றம் அடையலாம். இதுவே தூய பக்தரின் இயல்பாகும். அவர் தன்னை எப்போதும் தாழ்ந்தவர் என்றும் தகுதியற்றவர் என்றும் நினைக்கிறார். இவ்வாறாக பிரகலாதரை பற்றிய வர்ணனையை கேட்ட பிறகு பக்தி தொண்டில் பிரகலாதருக்கு சமமான நிலையிலிருந்த யுதிஷ்டிர மகாராஜா தான் மிகவும் கீழான ஒரு நிலையில் இருப்பதாக நினைத்திருக்கலாம். ஆனால் யுதிஷ்டிர மகாராஜனின் மனதை நாரத முனிவரால் நன்கு புரிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே பாண்டவர்கள் எந்த விதத்திலும் பிரகலாதருக்கு குறைந்தவர்கள் அல்ல என்று கூறி யுதிஷ்டிரரை நாரதர் உற்சாகப்படுத்தினார்.
அவர்கள் பிரகலாதருக்கு சமமானவர்கள். ஏனெனில் பிரகலாதருக்காக பகவான் நரசிம்மதேவர் தோன்றிய போதிலும் பரமபுருஷர் அவரது ஆதியான கிருஷ்ண ரூபத்தில் பாண்டவர்களுடனேயே எப்போதும் வாழ்ந்து வந்தார். பகவான் கிருஷ்ணருடைய யோக மாயையின் வசியத்தின் காரணத்தால் பாண்டவர்களால் தங்களுடைய உயர்ந்த நிலையை புரிந்து கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் சிறந்த முனிவரான நாரதர் உட்பட எல்லா முனிவர்களாலும் அதை புரிந்து கொள்ள முடிந்ததால் அவர்கள் யுதிஷ்டிர மகாராஜனை காண அடிக்கடி வந்து சென்றார்கள். இடையராது கிருஷ்ண உணர்வில் இருக்கும் எந்த ஒரு தூய பக்தரும் இயற்கையாகவே மகா பாக்கியசாலி ஆவார். ஜட உலகில் என்று பொருள்படும் நிருலோகே என்ற சொல் பாண்டவர்களுக்கு முன் யது வம்சத்தவர்கள் வசிஷ்டர், மரீச்சி, கஷ்யபர், பிரம்மதேவர், சிவபெருமான் முதலான மகா பாக்கியசாலி பக்தர்கள் பலர் இருந்துள்ளனர் என்பதையே சுட்டி காட்டுகிறது. ஆனால் பாண்டவர்களோ இவர்கள் எல்லோரையும் விட சிறந்தவர்கள். ஏனென்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எப்போதும் அவர்களுடனேயே வாழ்ந்து வந்தார். எனவே இந்த ஜட உலகில் நிர்லோகே பாண்டவர்கள்தான் எல்லோரையும் விட மகா பாக்கியசாலிகள் என்று நாரத முனிவர் இங்கே குறிப்பாக கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 10 பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் 48 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.